ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு தெரியுமா? ஒன்றாவது புக்கில் இருக்கக்கூடிய ஒரு கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது எலி அம்மா, எலி அப்பா, எலிக்குட்டி மூணு பேரும் இருந்தாங்க. அப்போ வந்து அந்த எலிக்குட்டி என்ன பண்ணுது, எனக்கு ஃபோனு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டு அழுகுது. அம்மா என்ன சொல்கிறாங்க, ஃபோன் வந்து ரொம்ப நேரம் பார்க்குறேன், நான் ஃபோன் தரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சொல்லி திட்டி அம்மா ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுறாங்க. அதை பார்த்து அதை வந்து மறைஞ்சிருந்து அப்பா எலி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அடுத்து குட்டி எலிகிட்ட போகிறாங்க. வா, நம்ம வெளியில் போய் வேடிக்கை பார்க்கலாம், வெளியில் போய் விளையாடலாம், நிறையா இடங்கள் வெளியில் இருக்குது நம்ம விளையாடுறதுக்கு, வா நாம் அந்த விளையாட்டை போய் பார்க்கலாம், விளையாடலாம். அப்புறம் வெளியில் போய் விளையாண்டோன்னா நம்ம மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அடுத்து ரெண்டு பேரும் வெளியில் போகிறாங்க. வெளியில் போனதும் அங்கே பார்த்தோன்னா ஒரு மரத்துக்கு கீழே நிற்கிறாங்க. மரத்தில் இருக்கக்கூடிய இலையை பறித்து பிபி ஊதி விளையாடுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பிபி ஊதி விளையாடுறாங்க. அதுக்கடுத்து அப்படியே போகிறாங்க. போனது மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காய்களை பறித்து பம்பரம் விட்டு ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பம்பரம் விட்டு விளையாடல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அப்படியே அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்து அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே அந்த குட்டி எலியை உட்கார வச்சு அப்பா எலி அதில் வந்து ஒரு கயிறை கட்டி இழுக்குது. இழுத்து ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக விளையாடுறாங்க. அந்த அந்த குட்டி எலிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகிறது, மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டு இருக்குது. அப்பா எலி அதை உட்கார வச்சு கயிறில் இழுத்து இழுத்து கூட்டிகிட்டு போய் விளையாடுது. அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஆறுக்கு போகிறாங்க. ஆற்றுல வந்து தண்ணி வடியுது. அந்த தண்ணியை எடுத்து குடிக்கணும். அதை வந்து விளையாண்டுக்கிட்டே தண்ணி எப்படி குடிக்கலாம் அப்படின்னு யோசிக்குது. யோசிச்சுட்டு ஒரு மரக்குச்சியை எடுத்து அதில் வந்து தண்ணி வரக்கூடிய குச்சியாக பார்த்து அதில் வந்து தண்ணி பிடிச்சதுமே பைப்லேருந்து தண்ணி வடிகிறது மாதிரி அந்த குச்சியிலேருந்து தண்ணி வடியுது. அந்த தண்ணியை வந்து அந்த குட்டி எலி எடுத்து குடிக்குது அழகாக. அதில் குடித்து விளையாண்டு சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மழை வர மாதிரி இருக்குது, சரி வீட்டுக்கு கிளம்புவோன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. வீட்டுக்கு கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில மழையும் வந்துடுது. உடனே என்ன செய்கிறாங்க, மழைக்கு மழை வந்துச்சுன்னா நம்ம நனைஞ்சிருவோம்ல, அதுக்கு கொடை வேணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இலையை பிடுங்கி குட்டி எலிகிட்ட கொடுத்துறாங்க. குட்டி எலி என்ன செஞ்சது, அந்த இலையை கொடை மாட்டிக்கி பிடிச்சிக்குது. அப்பா எலி அந்த அது மேலே ஒரு ஒரு மரக்கட்டையை போட்டு அதில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அப்பா எலி வந்து குச்சியை வச்சு தள்ளிக்கிட்டே போகுது. எப்படியோ அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அந்த குட்டி எலி என்ன செய்யுது, படுத்துருக்கு. படுத்துட்டு நம்ம எங்கெங்கே போனோம், என்னென்ன செஞ்சோன்னு எல்லாமே யோசிச்சு பார்க்குது. பிபி செஞ்சது, பம்பரம் விட்டது, வ தள்ளு வண்டியில் வச்சு விளையாண்டது, தண்ணி குடித்தது, கொடை பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நினச்சி நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ அம்மா எலி வருது. வந்துட்டு நம்ம காலைல நம்ம குழந்தைய திட்டிட்டோமே பாவம், சரி இதுக்கு இப்போ ஃபோனை வேணால் கொடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொண்டுட்டு வருது. ஆனால் அந்த குட்டி எலி வந்து வெளியில் போயிட்டு வந்திருக்க, வெளியில் விளாண்டுட்டு வந்த அந்த சந்தோஷத்தை நினச்சி நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அம்மா ஃபோனை கொண்டாந்து ஃபோனை கொடுக்குறாங்க. ஃபோனை கொடுத்ததுமே எனக்கு ஃபோன் வேண்டாம்மா, நான் இன்றைக்கி வெளியில் போய் விளையாண்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக சந்தோஷமாக நாங்கள் விளையாண்டோம், நல்லா இருந்துச்சுமா, எனக்கு அந்த தாம்மா பிடிச்சிருக்கு, அதனால் ஃபோனே எனக்கு வேண்டாம்மா, டெய்லி இதே மாதிரி நாங்கள் வெளியில் போய் விளையாண்டுட்டு வரோம்மா, அதாம்மா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குட்டி எலி சொல்லிச்சாம். அதுக்கப்புறம் அம்மாட்ட சொல்லிச்சாம், நாங்கள் இங்கே இங்கே போனோம், இப்படிலாம் விளையாண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்டையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சாம். அம்மாவுக்கு ஒரே சந்தோஷமா, குழந்த வந்து ஃபோனு வேணான்னு சொல்லி சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலிக்கு ரொம்ப சந்தோஷமாக, அந்த பெரிய எலிக்கு ரொம்ப சந்தோஷமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது என்ன தெரியுது உங்களுக்கு? வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னு குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுத்துட்டே இருக்காமல் குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போகணும். வெளியில் கூட்டிகிட்டு போய் நிறையா விளையாட்டுகள் இருக்குது. அந்த விளையாட்டை காட்டணுன்னா அவங்களுக்கும் மைண்டு எல்லாமே ஃப்ரீயாகும். ஃபோனை நினச்சி அவங்க ஃபோன் கேட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. வெளியில் போனோன்னா அவங்க மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரோஷானா. நன்றி, வணக்கம்.